தென்னங்கீற்று கூரையும் மூன்று பக்கம் அதே விதம் இருந்தது அந்த ரெஸ்டாரண்ட். பெரும்பாலான மேஜைகளில் நாற்காலிகள் உட்புறம் தள்ளப்பட்ட நிலையில் காலியாக இருந்தன. இரண்டு மேஜைகளில் சிலர் சிற்றுண்டி அருந்திக் கொண்டிருந்தனர். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஆதரவு தந்து உதவுங்கள். நன்றி. இந்த சேனல் டெஸ்கிரிப்ஷன் நான் இது மாதிரி இன்னொரு சேனல் வீடியோ லிங்கை தரேன். அந்த வீடியோவையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. வாங்க கதைக்கு போவோம். ஒரு மூலையில் இருந்த மேஜையின் நடைவழியை ஒட்டிய நாற்காலியில் ரெக்கார்டுகள், டிஃபன் பாக்ஸ் மற்றும் மணிபர்ஸ் முதலான தாராவின் சுமைகள் வைக்கப்பட்டிருந்தன. அவள் அடுத்ததில் அமர்ந்திருந்தாள். அவளுக்கெதிரான நாற்காலியில் மனோஜ். ஒரு மேஜைக்கு காஃபி டபராக்களை விநியோகித்துவிட்டு இவர்களிடம் வந்தான். தட்டுகளில் பிளாஸ்டிக் உருண்டைகளாக ஐஸ்கிரீமும் அதன் ஸ்பூன்களும் வைக்கப்பட்டன. ஐஸ்கிரீம் கோலத்தை திறக்க முயற்சித்தபடியே மனோஜ், உன் பர்த்டே அன்னைக்கு வந்திருந்தா உன்னோட சினிமாவுக்கே போயிருக்கலாம் இல்லையா என்றான். என்னோட ஃபரண்ட்ஸ் எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, வந்திருந்தீங்கன்னா அவங்களும் பார்த்திருப்பாங்க. அது சரி, அவங்களோட சேர்ந்தா நாம சினிமாவுக்கு போறது? நாம மட்டும் போயிருக்கலாமேன்னு சொன்னேன். வந்திருந்தா போயிருக்கலாம். இன்னைக்கு போலாமா? ஐயோ, நான் வரலப்பா. ஏம்பா? வேண்டாம், தலையை ஆட்டி மறுத்தாள். அவளுக்கு இன்று ஏதோ டெஸ்ட் இருக்கிறதாம். ரொம்பத்தான் படிப்பில் அக்கறை. டுட்டோரியல் தானே, ஒரு டெஸ்ட் எழுதாவிட்டால் என்ன குறைந்து விடப்போகிறது? அவனால் மூடியை திறக்க முடியவில்லை. வலுவாக முயற்சித்ததில் விரல் நக கண்கள் வலித்தன. கையை உதறிக்கொண்டான். கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணி தர்றேன். தாரா வாங்கி அதை எளிதாக திறந்து கொடுத்தாள். இத்தனை நேரம் ரெஃப்ரிஜிரேட்டரில் இருந்த குளுமையில் ஐஸ்கிரீம் மிகுதியான உறைவிலிருந்தது. ஸ்பூனில் கிளறிவிட்டு கரைய கரைய சாப்பிடத் தொடங்கினார்கள். தாரா, இது பர்த்டே ட்ரெஸ்ஸா? புதுசா இருக்கே என்றான். இது வழக்கமா எடுத்ததுதான். பர்த்டேக்கு ஒரு ஒயிட் ஜீன்ஸும் டி ஷர்ட்டும். எங்கண்ணா சேலத்துல இருக்காரே, அவர் எடுத்து கொடுத்தாரு. அத போட்டுட்டுத்தான் அன்னைக்கு சினிமாவுக்கெல்லாம் போனேன். உங்ககிட்ட காமிக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு கூட கிளாஸ் இல்லன்னா போட்டுட்டு வந்திருக்கலாம். ரெண்டு பேருமே ஜீன்ஸ்ல இருந்திருப்போம். தாரா புன்னகைத்தாள். ஜீன்ஸா எடுத்த? அதுவும் ஒயிட்ல. உனக்கு நல்லா இருக்காதே. நல்லாத்தான் இருந்துசு. நிறைய பேரு சொன்னாங்க தெரியுமா? மத்தவங்க சொன்னா உடனே நம்பிடறதா என்றதும் அவள் முகம் மாறியது. சலிப்புடன், நான் எது பண்ணினாலும் நீங்க குத்தம் சொல்லுவீங்க என்றாள். அப்படியில்லம்மா, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான ட்ரெஸ் நல்லாருக்கும். உனக்கு சுடிதார் ஓ கே இல்லன்னா நேத்து நீ வீட்ல போட்டுட்டிருந்த டிரஸ் என்றவன். தெரியும் தெரியும், நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு என்றவள் யோசனைக்கு பிறகு, சரி சுடிதாரே போட்டு போட்டு போரடிக்குது.
உங்களுக்கு புடவை பிடிக்குமா என்றாள். உனக்கு அது வேண்டாம் தாரா என்றான். ஏன், அதுவும் நல்லாருக்காதா எனக்கு? ஆமா, கௌஷிகா கூட போட்டிருக்காளே, அவளுக்குன்னா நல்லாருக்குதும்பீங்க என்றபோது அவள் கோபித்து கொண்டது தெரிய, தாரா இப்படித்தான் அதிகமாக கோபாபடுவாள். அதை அவளது முகம் உடனே வெளிக்காட்டியும் விடும். எனவே அவள் புரிகிற விதமாக பேச வேண்டியது அவசியம். அது மனோஜிற்கு தெரியுமாதலால் நிதானமாக அவளுக்கு விளக்கினான். நீங்க எப்ப பார்த்தாலும் மத்தவங்களத்தான் பாராட்டி பேசுறீங்க, என்னை மட்டும் குறை சொல்லிட்டே இருக்கறீங்க என்றவளுக்கு பேச பேச கண்கள் கலங்கின. ஏய், என்ன தாரா இது? இதுக்கு போய்? தாரா எதுவும் பேசாமல் குழந்தைகள் கோபித்துக்கொண்டு போ என்கிற மாதிரி தலையை அசைத்தாள். அதற்குள் கண்களில் கண்ணீர் நிறைந்து வழியலாயிற்று. தாரா, ப்ளீஸ் அழாதம்மா என்றவன் அங்கிருந்த மற்றவர்களை கவனித்தான். இடைவெளி சற்று அதிகம். தவிர அவர்களுக்கு தாரா இருப்பது தெரியும். அதனால் அவர்களுக்கு தாராவின் அழுகை அவனது பேச்சோ கேட்கவில்லை போலும். அவர்கள் இங்கே கவனிக்காததில் அது தெரிந்தது. அதெப்படி இந்த பெண்களுக்கு நினைத்தால் உடனே அழுகை வந்து விடுகிறது? முன்பு பல தடவைகளும் தாரா கோபித்து கொண்டதுண்டு. என்றாலும் அவள் அழும்படியாக இவன் நடந்து கொண்டதில்லை. இப்போதும் இந்த அளவுக்கு ஆகுமென்று தெரியாதே. அவனுக்கு அதை நினைக்க கஷ்டமாக இருந்தது. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ மட்டும் சினிமாவுக்கு கூட்டிட்டு போனியே, எனக்கு பர்த்டே ட்ரீட் இல்லையா என்று நேற்று கேட்கவும்தான் அவள் காலையில வாங்க கேக் வாங்கித் தர்றேன் என்றிருந்தாள். அதன்படியே அவன் தாரா கிளம்புகிற நேரம் வரை காத்திருந்து அவளுடன் இங்கே வந்திருந்தான். கேக்கை சாப்பிடும்போது ஒன்றுமில்லை. அவளுக்காக ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கையில் இப்படி ஆகிவிட்டது. தாராவிடம் மன்னிப்பு கேட்கலாமா என்று மனோஜிற்கு யோசனை. திரும்பவும் அதையே பேசினால் அவள் மீண்டும் தனது வாதங்களையே தொடர்வாள். அதனால் வேறு எதையாவது பேசி இயல்புக்கு கொண்டுவர வேண்டியதுதான். எதை பேச ஆரம்பிப்பது என்று யோசித்துக்கொண்டே அவளை பார்த்தான். தாராவின் முகத்தில் இன்னும் ஒரு விதமான வெறுமை. ஐஸ்கிரீமை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அதை பார்த்ததுமே முன்தீர்மானத்திற்கு மாறாக, இன்னும் கோபம் தீரலியா என்று கேட்டுவிட்டான். அவள் அது காதில் விழாத மாதிரி இருந்தாள். இன்னும் தீரல போல இருக்கு என்றபோதும் சிறு மாற்றமாவது உண்டாக காணோம். எம்மேல கோபம்னா திட்டிடு தாரா. இப்படி பேசாமையே இருந்தீன்னா என்ன அர்த்தம்? தாரா பேசவில்லை. ஐஸ்கிரீமை பிடுங்கினாலாவது பேசுவாளா என்று அதையும் செய்து பார்த்தான். திரும்பவும் தட்டை அவளிடமே நகர்த்திவிட்டு ஐஸ்கிரீமை சாப்பிடலானான். இனி அவளுக்கு எப்போது பேசத் தோன்றுகிறதோ அப்போது பேசட்டும். அதுவரை எத்தனை முயற்சி எடுத்தாலும் அவளிடம் பலிக்காது.
பில்லுக்கு பணத்தை கொடுக்கும்போது நான் தர்றேன் என்றாள் அவசரமாக. அவளை மறுத்துவிட்டு அவனே கொடுத்தான். வெளியே வந்து நடக்கத் தொடங்கினர். அவள் தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். காலை பரபரப்பில் மனிதர்களும் வாகனங்களுமாக இருந்தது தெரு. தாராவின் டுட்டோரியலுக்குச் செல்கிற பாதை பிரியும் இடத்தை அடைந்தனர். அவன் அங்கே நின்று, சரி தாரா, நான் போயிட்டு வர்றேன் என்றான். நானும் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர்றேன். உனக்கு கிளாஸுக்கு போக நேரமாகலையா? 10, 10:15க்கு போனா கூட போதும் என்றவள் அவனுடன் நடக்கலானாள். அதன் பிறகு அவள் பேசவில்லை. இதற்கு அவள் அங்கேயே பிரிந்து சென்றிருக்கலாமே. ஆனால் இப்போது அவளுக்கு கோபம் குறைந்துவிட்டது போலத்தான் இருந்தாள். அதுவே அவனுக்கு ஆறுதலானது. நாற்சந்தியிலும் சிறிது நேரம் நிற்க வேண்டியதாயிற்று. தானியங்கி சமிக்ஞையை கவனித்தபடியே ஒரு புறம் வாகனங்கள் தேங்கியிருக்க, இவர்கள் கடக்க வேண்டிய சாலையில் அடுத்தடுத்து வாகனங்கள் வந்து கொண்டே இருந்தன. பேருந்து நிறுத்தத்தில் வெளியூர் பேருந்துகள் நிறுத்துமிடத்திற்கு அவர்கள் வந்தனர். கோவை பேருந்துகளில் இருக்கைகள் நிரம்பியிருந்தன. கூட்டமில்லாத பஸ்ல போய்க்கறேன் தாரா, உனக்கு லேட்டாகுதா? அவள் தன் மணிக்கட்டை திருப்பி பார்த்து பரவால்ல என்றாள். வால்பாறை பேருந்து ஒன்று தயங்கி தயங்கி ஊர்ந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த தாரா, போன மாசம் வால்பாறை போயிருந்தோம், எங்க பாட்டி வீட்டுக்கு என்றாள். அப்படியா? என்ன, ஏதாவது விசேஷமா? விசேஷம் ஒன்னும் இல்ல. பூஜா ஹாலிடேஸ்ல 2-3 நாள் லீவ் இருந்ததுனால போனோம். அதோடு நிறுத்திக் கொள்வாளோ என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் அவள் பேச்சை தொடர்ந்தது மனோஜிரகு சந்தோஷமாக இருந்தது. அவளது உறவினர்கள் பற்றியும் தேயிலை தோட்டத்துக்கு அவளின் மாமா அழைத்துச் சென்று குகையில் சுண்ணாம்பு அடித்தையும் பற்றியும் சொல்லத் தொடங்கினாள். கல்லூரியில் படிக்கிற அவளது மாமா பையன் நன்றாக பாடுவான் என்றாள். பாலாஜி கோயிலுக்கு அவன்தான் அவர்களை அழைத்துச் சென்றானாம். பாலாஜி கோயிலின் ஏகாந்தம், அங்கே போக நடந்து செல்ல வேண்டிய அப்போதுதான் அங்கே இருந்த தோட்டத்தில் என்னுடைய குகையில் அவன் சுண்ணாம்பு அடித்தான். தாராவின் முகம் உற்சாகமாக இருந்தது. வால்பாறையிலையும் அப்படித்தான் வெயிலடிச்சுட்டே இருக்கும், திடீர்னு தூறல் போடும். காலையிலையும் ராத்திரிலையும் மிஸ்ட் விழுந்துட்டிருக்கும். ரொம்ப குளிரு அங்க. என்னோட மாமா குகையில் சுண்ணாம்பு அடிக்கும் போது உங்களை நினைச்சுக்குவேன் என்று சிரித்தாள். நான் அங்க இருந்திருந்தா உனக்கு குகையில் தோட்ட வேலையை செய்து இருப்பேன் என்றதும் முறைத்தாள். ஆனாலும் உங்ககிட்ட ரொம்ப நாளாவே ஒன்னு கேட்கணும்னு இருந்தேன். கேளு. உங்களுக்கு என்கிட்ட என்ன புடிச்சிருக்கு? பதிலுக்கான ஆவலுடன் அவனை பார்த்தாள். மனோஜிற்கு அவளை சம்பவம் செய்ய வேண்டும் போல இருந்தது. உன்னை எனக்கு புடிச்சிருக்குதுன்னு நான் சொன்னதில்லையே என்றான். தாரா திகைப்புடன் அவனை பார்த்தாள். நான் போகட்டுமா என்றாள் தாரா. அதுக்குள்ள என்ன அவசரம்? நான் பஸ்ஸேறினதுக்கப்புறம் போனா பத்தாதா? நான் எதுக்கு உங்களுக்கு எடைஞ்சலா இருக்கணும்?
என்று தலையை குனிந்து கொண்டாள். யார் சொன்னாங்க அப்படின்னு? யாரும் சொல்லல. எனக்கே தெரியுது. எப்ப பார்த்தாலும் உங்களோட நான் சண்டை போட்டுட்டே இருக்கறேன். இன்னைக்கும் அதே மாதிரி ஆயிருச்சு. எந்த விதத்துல பார்த்தாலும் நான் உங்களை கஷ்டப்படுத்துறேன் தானே? தான் பேசியது அவளை கஷ்டப்படுத்தி விட்டதை மனோஜ் உணர்ந்தான். எப்படியேனும் தான் சொன்னது வெறும் விளையாட்டு என்பதை அவளுக்கு புரிய வைத்துவிட வேண்டும். அவன் தீர்மானித்துக் கொண்டிருந்தான். உங்களுக்கே என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்கில்ல, அப்புறம் எதுக்கு இப்படி பார்த்துட்டிருக்கீங்க? அவன் ஆச்சரியமாகி மேலும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்னை பிடிக்காதவங்க என்னை பார்க்க கூடாது. அதை சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே அவளுக்குச் சிரிப்பும் வந்துவிட்டது. அதை வெளிக்காட்டக் கூடாது என்கிற முனைப்பில் முகத்தை கடுமையாக வைத்து கொள்ளவும் அவளால் முடியவில்லை. ஆகவே அவன் புன்னகைத்தான். அதனால் அவளும் சிரித்தாள். அப்புறம் ரெண்டு பேரும் குகையில் சுண்ணாம்பு அடிக்க வீட்டுக்கு சென்றனர்.